Praise Jesus. இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். இந்த லாஸ்ட் 2 டேஸாக ஆண்டவர் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுக்காக மறுபடியும் இன்னும் தொடர்ந்து ஜெபிக்கணும், பேசணும், ப்ரொக்ளைம் பண்ணணும், டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாரத்தை உண்டு பண்ணார். நானும் அதுக்காக நான் ஜெபம் பண்ணேன். நான் சும்மா அதை சர்ச் பண்ணும்போது ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஒன்றும் அப்டேட் இல்லை. ஆண்டவர் எனக்கு இதை ஞாபகப்படுத்தினார். மரித்த லாசருவை இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பின போது அங்கே இருந்தவங்களை கூட்டு கட்டுகளெல்லாம் அவிழ்த்து விடுங்கன்னு சொன்னார். அதே போல் நம்ம பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்க வெளியே வந்துட்டாங்க, ஓகே அப்படின்னு சொல்லி நிறுத்தக்கூடாது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த காயங்கள், wound, trauma, panic, defeatedness, whatever the shame, regrets, whatever it is, அதெல்லாம் அவங்கள விட்டு போகணும்னு சொல்லி கூட நம்ம ஜெபிக்கலாம். இன்னும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டாக, ஓ சபையை திறந்துருவாரா, அவர் concert டுக்கு வருவாரா, ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிட்டாரா, அப்புறம் ஃபாரின் பிளான்லாம் கேன்சல் ஆச்சா, அப்படி எந்த ப்ரெஷரும் இல்லாமல் எப்படி இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் முதலாவது அவருடைய சுகத்தையும் பலத்தையும் எதிர்பார்க்குறாரோ அப்படி நம்ம ஒரு கிறிஸ்துவின் அன்போட கூட அவருக்காக கூட தொடர்ந்து உங்களெல்லாம் ஜெபிங்கன்னு கூட நான் கேட்டுக்கிறேன். நானும் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானா இதை குறித்தும் நான் பேச வருவேன். பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்கள அரெஸ்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா விதின் அவங்க அங்கே இருக்கும் பொழுதே பார்க்கும்போது கூட ஒரு அட்டாக் வந்துச்சு. பாகிஸ்தான், இந்தியா, அந்த ஒரு இந்துஸ் எல்லாம் அவங்க அட்டாக் பண்ணது பயங்கரமான ஒரு கொடுமையாக நமக்கு அந்த பார்டரில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப இந்தியா மெசேஜில் நியூஸில் இன்வால்வ் ஆகலை. இப்போ 2 days ago ஒரு அந்த ஏர் இண்டியா அந்த ஃப்ளைட்டு ஒன்று கிராஷில் ஒரே ஒரு 26 year old boy தவிர மீதி எல்லாருமே இறந்துட்டாங்கன்னு கேட்டோம். இதை நம்ம அனுக்கிரக காலத்தில் நம்ம இருக்கோம், ஜட்ஜ்மெண்ட் டேவில் நம்ம இல்லை, சரிங்களா? நம்ம கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், அந்த சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லும்படி, சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படி, அந்த தரித்திரருக்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கும்படி கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்னு சொல்லி ஏசாயா 61 வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஒரு நாள் இந்த சினகாக்குக்கு போகும்போது அவர்கிட்ட இந்த டோராவை கொடுத்து, அதாவது இந்த ஏசாயா 61 புத்தகம் அவர் கையில் கொடுக்கப்பட்டது.
அப்போ அவர் எதிர்த்து வாசிக்கிறார். வாசிக்கும்போது அவருக்கு அதை வந்து நம்ம லூக்கில் வாசிக்கிறோம். அதை வந்து நம்ம லூக் 4ல் வாசிக்கிறோம். அப்போது அனுக்கிரக வருஷத்தையும் அப்படின்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து அதை மூடி வச்சுட்டு பேச ஆரம்பிக்கிறார். ஆனால் ஏசாயா புத்தகத்தில் பார்க்கும் பொழுது தேவனுடைய the year of vengeance, நியாய தீர்ப்பின் நாள் அப்படின்னு சொல்லப்படுது. நியாய தீர்ப்பின் நாள், ஆனால் அனுக்கிரக வருஷம் சொல்லப்படுது. ஸோ நம்ம இந்த கிருபையின் காலத்தில் இருக்கிறோம். ஆனால் இந்த கிருபையின் காலத்தில் நியாய தீர்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம சில நேரத்தில் நம்ம பார்க்கும் பொழுது டெஃபினட்டாக கிறிஸ்துவுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், டெஃபினட்டாக சர்ச்சுக்கு விரோதமாய், தேவ ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் நியாய தீர்ப்பு இல்லை. பரிசுத்த ஆவியானவர் என்னை போலவே இன்னொரு தேற்றரவாளன் வருவார். அவர் வரும்பொழுது உலகத்தாருக்கு பாவத்தை குறித்தும் சபையாகிய உங்களுக்கு நீதியை குறித்தும் பிசாசுக்கு நியாய தீர்ப்பை குறித்தும் உணர்த்துவார். ஸோ இங்கே மூணு விதமான functionality, operation of the Holy Spirit நம்ம பார்க்குறோம். உலகத்தாருக்கு பாவமா? ஒரு பாவம் தானா? நிறைய பாவங்கள் இல்லையா? ஆயிரக்கணக்கான பாவங்கள் இல்லையா? விக்கிரக ஆராதனை, நீங்கள் லிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பொய், திருட்டு, கொள்ளை, கொலை. ஒரு பாவமா? உலகத்தை குறித்து ஒரு பாவத்தை தான் அவர் ரிலீஸ் பண்ணுவாரா? ஒரே ஒரு பாவம், அந்த பாவத்தை மட்டும் அவங்க விடுதலை வாங்கலைன்னா நரகத்துக்கு போவாங்க. ஆனால் அந்த ஒரே ஒரு எஸ்கேப் டோரை மட்டும் அவங்க பிடிச்சிக்கிட்டாங்கன்னா எப்பவுமே எட்டர்னலாக இயேசுவோட இருப்பாங்க. மூணாவது ஒரு பகுதி என்ன பாவம்? இயேசுவை தம் தெய்வமாய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை ஏற்றுக்கொள்ளாத எல்லாருக்குமே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளலைன்னா நரகத்துக்கு போகக்கூடிய ஒரு பாவம் அப்படின்னு பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துவார். பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, எது பாவம் எது பாவம் இல்லை, அந்த டீப்பருக்கு நான் பேசலை. உலகத்தாருக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத பாவத்தை குறித்து பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துவார். சபையாகிய உங்களுக்கு, தேவ ஊழியக்காரியாகிய ஊழியக்காரராகிய தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கு, எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் உங்களுக்கு இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஞானமானார், நீதியானார், மீட்புமானார், பரிசுத்தமானார். எல்லா வசனங்களும் பழக்குவிக்க, எதை பழக்குவிக்க? நீங்க எவ்வளவு நீதி என்பதை பழக்குவிக்க, நீங்க எவ்வளவு நீதியானவர்கள் என்பதை சொல்ல, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே உங்களுடைய நீதி என்ன? உங்களுக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம், நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீங்க குற்றப்படுத்துவீங்க.
நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீங்க குற்றப்படுத்துவீங்க. இது என்னுடைய ஊழியக்காரருடைய சுதந்திரம், அவர்களுக்கு என்னால் உண்டான நீதி அப்படின்னு சொல்றார். நீ நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், நீ பயமில்லாது இருப்பாய், திகிலுக்கு நீ தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. ஸோ நீதிமானின் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், நீதிமானின் சிரசிலே ஆசீர்வாதம் தங்கும், நீதிமானுடைய வாஞ்சை நிறைவேற்றப்படும், நீதிமானின் ஜெபம் கேட்கப்படும். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்களுடைய வேண்டுதலுக்கு கூர்ந்து கவனித்து செவிசாய்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். கர்த்தர் நீதிமானை தயவினாலே, அவருடைய மகா பெரும் தயவினாலே ஷீல்டு பண்றார். ஸோ நம்ம ஆயிரக்கணக்கான, அட்லீஸ்ட் க்ளோஸ் டு ஆயிரக்கணக்கான ஆசீர்வாதங்களை நீதிமான்களுக்காக பார்க்கலாம். ஸோ சபையாகிய இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட இயேசுவின் ரத்தத்துக்குள்ளாக வந்த உங்களை கர்த்தர் தமது நீதிக்கு நிமித்தமாய் நீதியில பலப்படும்படி அனுப்புவார். எனக்கு இந்த third operation of Holy Spirit தாங்க எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். பிசாசானவனுக்கு, டிராகனுக்கு, அக்யூசர் ஆஃப் the பிரதரனுக்கு, சேட்டனுக்கு, அந்த சேட்டனுக்கு ஏஜென்ட்டாக வேலை செய்கிறவங்களுக்கு, சேட்டனுக்கு எலிமெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு, ஜெசபேலுக்கு கனெக்ஷனாக இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வாராம்? நியாய தீர்ப்பை குறித்து புல்டோசர் பவர், ஃபயரி பவர். பிசாசுக்கு என்ன காட்டுவாராம்? அந்த எரி அக்கினி நரகம் உனக்கு காத்துட்ருக்கு காத்துட்ருக்குன்னு சொல்லுவாராம். Very pitiful. 2 days ago God எனக்கு பாஸ்டர் John Jebaraj அவங்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜெபிக்கணும்னு ஒரு பாரத்தை கொடுக்கும் பொழுது அவங்களுடைய அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி சும்மா நான் யூடியூப்ல சர்ச் பண்ணேன். ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு லேடி, ஒரு ஒரு எப்படி சொல்றதுங்க, ஒரு உலகத்தார் மட்டும் கிடையாது, ஒரு சினிமாவில் ஏதோ பிளேபேக்கு அவங்க என்னமோ நம்மளுக்கு தெரியல, அவங்க வந்து பேசுகிறாங்க. ஜெபிங்க, ஜெபிக்கிறீங்களா? John Jebaraj பாஸ்டுக்கு ஜெபிங்க, ஜெபக்கூட்டம் ஜெபக்கூட்டம் ஜெபிக்கிறீங்களா? அவராலே சீரழிக்கப்பட்ட 2 பெண்களின் நிலைமை, அவங்களுக்கு ஜெபிங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? என்ன சொல்றாங்க? ஒரே ஒரு வசனம் சொல்றாங்க, ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்துல காட்டுன்னு சொன்னார். அதை கத்து வச்சுட்டாங்க. அவங்க வந்து அக்யூசர் ஆஃப் the brethren, பிசாசு அவங்களுக்கு ஹெட்டா இருக்கான். அவங்க வந்து ஊழியக்காரரை குறித்து பேசுறாங்க. எனிவேஸ், ஸோ யூடியூபர் சில பேர் இதையே பொழப்பாக வச்சு செய்கிறாங்க. அவங்க நினச்சிக்கிட்டாங்க இது சும்மா ஃபன்னாக ஒரு சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்ன்னு. நிச்சயமாக சாபம், பிசாசுக்கு என்ன தண்டனையோ அப்படிதான் அவனுக்கு ஊழியம் செய்கிறவங்களுக்கும். ஒருத்தவங்களை அக்யூஸ் பண்ணுறது, ஒருத்தவங்களை தூஷிக்கிறது, அவமானப்படுத்துறது, கண்டம் பண்றது, சாகடிக்கிறது, குறை சொல்றது, பொறாமப்படுறது. ஸோ இவங்களுக்கெல்லாம் நியாய தீர்ப்புன்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ நீங்கள் நல்லா நோட்டீஸபிளாக பாருங்க. ஈவன் ஒரு ஊழியக்காரரை எரிச்சாங்க உயிரோட. ஆனால் குஜராத்தில் உடனடியாக எர்த்குவேக் வந்தது. நீங்கள் எந்த இடத்துல பர்சிக்யூட் பண்ணப்பட்டாலும் தேவ ஊழியக்காரர்கள், தேவனுடைய சுவிசேஷ ஊழியக்காரர்கள் பர்சிக்யூட் பண்ணப்பட்டாங்க. இவங்க மன்னிச்சிருவாங்க, இவங்க மனைவி மன்னிச்சிருவாங்க, இவங்க குடும்பம் மன்னிச்சிருவாங்க. ஆனால் தேவன் என்ன நடக்கும்? ஸோ இந்த டைமில் பார்க்கும்போது இந்தியாவுக்கு தொடர்ந்து ஒரு அடி விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இங்கே என்ன நடக்குது? தேவனுடைய சபையையும் தேவனுடைய ஊழியக்காரர்களையும் குற்றம் சுமத்துறது, அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி காரியங்களை செஞ்சுக்கிட்டு அக்யூசர் ஆஃப் the பிரதரனுக்கு, டிராகனுக்கு ஊழியம் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் நம்ம கிருபையின் காலத்தில் இருந்தாலும் எப்படி இந்த நியாய தீர்ப்புக்கு இந்தியா விக்டிம் ஆகுதுன்றதை நம்ம கொஞ்சம் பார்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊழியக்காரர்களை நீங்கள் உயர்த்தி ஆசீர்வதித்து அவங்களுக்காக ஜெபிக்கணும், சபைக்காக ஜெபிக்கணும், தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். ஆப்போசிட்டுக்காக ஊழியம் செய்யக்கூடாது. இயேசு கிறிஸ்துவை அவருடைய ரத்தத்தினால பெற்ற சபைக்கு தேவன் நியாய தீர்ப்பு இல்லை, நீதியை குறித்து தான் உணர்த்துவார். அப்போது எனக்கு நிறைய பேர் இதில் வேற இன்னும் இந்தியாவிலேருந்து எனக்கு தெரிஞ்ச நல்ல பாஸ்டருங்கெல்லாம் ரொம்ப கேப்பு விட்டு, நீங்கள் தீர்க்க தரிசனம் சொன்னீங்களே, அவர் இன்னும் உள்ளே இருக்காரே, 18 23ன்னு சொன்னீங்களே, இன்னும் உள்ளே இருக்காரே, நீங்கள் இன்னும் உங்களுக்கு என்ன ப்ராப்ளமா, சைக்கியாட்ரிக் ப்ராப்ளமாலாம் கேட்டாங்க. ஒரு குற்றமும் இல்லாமல் வெளியே கொண்டு வான்னு சொன்னால் வெளியே கொண்டு வந்தாரா? 23ன்னு ஒரு தேதியை பார்க்குறேன், ஆனால் நம்ம 23ன்னு கிளைம் பண்ணி ஜெபிக்கலான்னு நான் சொன்னேன்னா, ஹவ்எவர் இதுக்கு தான் ரிடம்ஷன் சைடில் இருக்கக்கூடிய தீர்க்க தரிசனம், மீட்படைந்த நமக்கு கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் இதுதான். அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தேவன். இந்த இடத்துல வெள்ளம் வருது, இந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு தீர்க்க தரிசனம் சொல்றது பவர்ஃபுல் தாங்க. ஆனால் நீங்கள் creator God, God of life, God of light, அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு உருவாக்கவும் வாழ்வு கொடுக்கவும் ஜீவன் கொடுக்கவும் சுகப்படுத்தவும் பலப்படுத்தவும் என்கரேஜ் பண்ணவும் எடிஃபை பண்ணவும் ஆண்டவர் தீர்க்க தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு குற்றமும் சுமராம நீதிமானை காப்பாத்தினாரா? அப்ப அந்த தீர்க்க தரிசனம் வேணுமா, இல்லை எந்த தீர்க்க தரிசனம் வேணும்? எனிவே தொடர்ந்து பாஸ்டர் John Jebaraj அவங்களுடைய எடிஃபிகேஷனுக்காக, பலத்துக்காக, சுகத்துக்காக அவங்க முன்னாடி இருந்ததை காட்டிலும் பயங்கர குளோரியஸா, இதை நான் முன்னாடியே தீர்க்க தரிசனத்துல சொன்னேன். ஹைதராபாத், பாம்பே, நார்த் இந்தியா நிறைய இடங்கள்ல ஸ்கிராட்ச்ல இருந்து ஒரு பெரிய மேசிவ் church ஆ எழும்புறத, அவங்க நிறைய church உக்கு அம்ப்ரல்லாவா மாறுறத கர்த்தர் காட்டினாரு. அதை செய்ய போதுமானவரா இருக்காரு.
யோசேப்பு கனிதரும் செடி, அவனுடைய கொடி தூரத்து தேசத்தில் எல்லாம் பரவினது. வில் வீரர்கள் அவனை மனமடிவாக்கினார்கள். ஆனாலும் சர்வ வல்லவருடைய புயம் அவன் மேல் இருந்தபடியினால் அவன் வர வர பழுத்தான், காரிய சித்தி உள்ளவனானான், தொட்டதெல்லாம் வாய்த்தது. ஒரு கவர்மெண்ட்டில் டாப் செகண்ட் லெவலில் யோசேப்பு கொண்டு வந்தார் கர்த்தர். அதே தேவன் அவர் மேலே இருக்கிறார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இதற்கான நிற்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்போம். வரும் நாட்களில் கர்த்தருக்கு சித்தமானா இது மாதிரி சில சோஷியல் இஷ்யூஸும் எடுத்து நம்ம ஜெபம் பண்ணி அதுக்காக தீர்க்க தரிசனத்தை உரைப்போம். Thank you for subscribing, thank you for supporting, viewing, encouraging. God bless you all so richly. இந்த மாதத்தில் கர்த்தர் எனக்கோடு தீர்க்கமாய் பேசினார். சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள், சர்வாயுத வர்க்கத்தில் அதை குறித்த அவேர்னஸ்ல வளருங்கள் என்று சொன்னார். உங்களுடைய உணர்வுள்ள ஆவி அதிகமாகும் என்று சொன்னார். நீங்க இவ்வளோ நாள் டிஃபென்சிவா இருந்தது போக அஃபென்சிவா மாற போறீங்க. சத்துருவை தொடர்ந்து சென்று பிடித்து அவன் நிர்மூலம் ஆகும் வரை நீங்க திரும்பாம இருக்க போறீங்க. உங்க வல்லமை மிகுதியா இருக்கும், உங்களுடைய அதிகாரம் அதிகமாய் வளரும். கர்த்தருடைய மகிமை, கிருபை, இரக்கம், அபிஷேகம், வல்லமை உங்களை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தர் உங்களை உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். கர்த்தர் கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் எல்லா இடத்துலேருந்தும் உங்களுக்கு நன்மையை கட்டளையிடுவார். நீங்க போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. கடன் வாங்காது இருப்பீங்க, ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய மினிஸ்ட்ரி எல்லாம் 1000 மடங்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all so richly. Amen. Amen.